வறுமையை அகற்றும் அன்னபிஷேகம். உலக உயிர்கள் அனைத்திற்கும் படி அளப்பவர் சிவபெருமான். அந்த இறைவனுக்கு பக்தர்கள் அனைவரும் உணவை படைத்து வழிபடும் சிறப்பு மிக்க நாளே ஐப்பசி பௌர்ணமியில் வரும் அன்னபிஷேகம் திருநாளாகும். தட்சனுக்கு 50 பெண் பிள்ளைகள். அவர்களின் அஸ்வினி முதல் ரேவதி வரையிலான 27 நட்சத்திர பெண்களை சந்திரனுக்கு மணமுடித்து கொடுத்தான். சந்திரனோ தன்னுடைய மனைவியர்களின் கார்த்திகை, ரோகிணி ஆகியோருடன் மட்டும் அன்பு காட்டினான். அதிலும் ரோகிணியுடன் அதீத அன்பு செலுத்தினான். இதனால் மற்ற பெண்கள் அனைவரும் தன்னுடைய தந்தையிடம் இது பற்றி கூறினார். தன் மகன்கள் அனைவரையும் ஒன்று போல் பார்க்காததால் சந்திரன் மீது கோபம் கொண்ட தட்சன், ஒளி பொருந்திய கலைகளை பெற்றிருப்பதால்தான் நீ இப்படி நடந்து கொண்டாய். உன்னுடைய கலைகள் ஒவ்வொன்றாய் தோய்ந்து போகட்டும் என்று சாபமிட்டார். அதன்படியே தினம் ஒரு கலையாக சந்திரனின் கலை தேய்ந்து வந்தது. இதனால் செய்வதறியாது திகைத்த சந்திரன் தன் சாபம் நீக்க வழி தேடி அலைந்தான். இறுதியில் சிவபெருமானே கதி என்று அவரை சரணடைந்தான். அப்போது சந்திரன் கலைகள் பலவும் தோய்ந்து மூன்றாம் பிறையாக உருமாறி நின்றான். அவனுக்கு அடைக்கலம் தந்த சிவபெருமான் மூன்றாம் பிறை சந்திரனை தன்னுடைய தலைமீது சூடிக்கொண்டார். பின் சந்திரனை நோக்கி, நீ உன் தவற்றை உணர்வதற்காக இன்று முதல் உன் கலைகள் ஒவ்வொன்றாக தேயவும் பின் வளரவும் அருள் புரிகிறேன். இருப்பினும் ஐப்பசி மாத பௌர்ணமி தினத்தில் மட்டும் உன்னுடைய 16 கலைகளுடன் நீ மிளிர்வாய் என்றார். அதன் காரணமாகத்தான் சந்திரன் ஐப்பசி மாத பௌர்ணமி தினத்தில் மட்டும் மிகுந்த ஒளியுடன் காட்சி தருகிறார். இத்தகைய சிறப்புமிக்க ஐப்பசி பௌர்ணமி நாளில்தான் சிவபெருமானுக்கு அன்னபிஷேகம் செய்து வழிபடுகிறோம். நவகிரகங்களின் சந்திரனுக்கு உரிய தானியம் அரிசி. எனவே தனக்கு சாப விமோசனம் அளித்த சிவபெருமானுக்கு தன்னுடைய தானியத்தால் சந்திரன் அபிஷேக நிகழ்வு பார்க்கப்படுகிறது. சிவபெருமான் அபிஷேக பிரியர். அவருக்கு 70 வகையான மங்கள பொருட்கள் கொண்டு அபிஷேகம் செய்வார்கள். அதில் முக்கியமான ஒன்றுதான் அன்னம். ஐப்பசி பௌர்ணமி நாளில் சிவபெருமானுக்கு அன்னாபிஷேகம் செய்து வழிபாடு செய்தால் உலகம் முழுவதும் சுபிக்ஷம் பெறும் என்று சிவகாமம் கூறுகிறது. ஐப்பசி பௌர்ணமி நாளில்தான் அன்று காலையிலேயே சிவபெருமானுக்கு சிறப்பு அபிஷேகம், அலங்காரம் செய்து வழிபாடு நடைபெறும். பின்னர் சாயரட்சை பூஜை நேரமான மாலை வேளையில் புதிய நெல் கொண்டு அன்னம் படைத்து சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்வார்கள். அப்போது சிவலிங்கம் மறையும் அளவிற்கு அன்னத்தை சிவலிங்க திருமேனி முழுவதும் சாற்றுவார்கள்.
அன்னபிஷேகம் அலங்காரமானது மாலை 6 மணி முதல் இரவு 8:30 மணி வரை அப்படியே இருக்கும். இந்த நேரத்தில் சிவபெருமானை தரிசனம் செய்வது சிறப்பான பலன்களை தரும். இரவு 8:30 மணிக்கு மேல் அன்னபிஷேக அலங்காரம் பிரிக்கப்பட்டு பக்தர்களுக்கு பிரசாதமாக வழங்கப்படும். மேலும் அன்னத்தை திருக்குளம் அல்லது நீர்நிலைகளில் கரைப்பார்கள். நீர்வாழ் உயிர்களுக்கு உணவு கிடைக்க வேண்டும் என்பதற்காக இவ்வாறு செய்யப்படுகிறது. சிவபெருமானுக்கு செய்யப்பட்ட அன்னபிஷேகம் அலங்காரத்தை காணும் பக்தர்கள் வறுமையிலிருந்து விடுபட்டு பசியில்லாத வாழ்வை பெறுவர்.